ஐயா, ஓலை கொண்டு கொடுத்த வரத்திற்காக தடுத்தாட்கொள்ள வந்து பித்தா என்று அவதூறு செய்யப்பட்டு ஓலை கிழித்தெறியப்பட்டு அப்பொழுதும் மனம் சளைக்காது மூல ஓலை வெண்ணெய்நல்லூர் உள்ளதென்று சொல்லி அங்கழைத்துச் சென்று தடுத்தாட்கொண்ட உண்மையை சொல்லி பரவை நாச்சியாருக்கு தூது சென்று இரண்டாவது ஒரு பெண் வேண்டும் என்று கேட்க சங்கிலி நாச்சிக்கும் தூது சென்று அவள் இட்ட நிபந்தனையை விளக்கி நிபந்தனையை பூர்த்தி செய்வதற்கு ஞானத் தெளிவும் கொடுத்து நிபந்தனையிலிருந்து எப்படியாவது வெளியேற முயற்சித்த சுந்தரன் சங்கிலி நாச்சியாரை ஏமாற்றாத வண்ணம் சங்கிலி நாச்சிக்கையும் காத்து இதையும் மீறி சுந்தரன் கொடுத்த சத்தியத்தை மீறி இருகண்களையும் இழந்தாலும் அதையும் பொறுத்து இரண்டு கண்ணையும் மீண்டும் கொடுத்து இதெல்லாம் போக மீண்டும் பரவை நாச்சியாருக்கு தூது சென்று அதை நாச்சியார் கேளாத போது இரண்டாவது முறை தூது சென்று இத்துணையும் செய்துவிட்டு இதெல்லாம் என்னை செய்ய வைத்ததற்காக மற்றவர்கள் உன்னை தவறாக நினைக்கவும் கூடாது என்று அந்த பிரச்சனையையும் தீர்த்து வைத்து என்ன கேட்டாலும் செய்வேன் என்பது மட்டுமல்லாது செய்வது நான் என்பதனால் கெட்ட பெயர் கூட உனக்கு வந்துவிடக்கூடாது, அதற்கும் நானே பொறுப்பென்று நினைத்து இத்தனையும் பெருமான் செய்ததை அவர் கருணை என்று எண்ணி வியப்பதா? இத்துணையும் பெருமானையே செய்ய வைத்த சுந்தரரின் பக்தியின் சக்தி என்று எண்ணி வியப்பதா? இது சுந்தரரின் பக்தியின் சக்தியா, பெருமானின் கருணையா? பெருமான் கருணை பொங்கும் கங்கை போல் என்றென்றும் எப்போதும் எல்லோர் மீதும் உள்ளது. உண்மையில் இதை ஆழ்ந்து பார்த்தால் இதற்கு முக்கியமான காரணம் பெருமான் கருணை என்பதை விட சுந்தரரின் பக்தியின் சக்தியே என்றுதான் நாம் முடிவெடுக்க வேண்டும். அந்த முடிவுக்குத்தான் வர வேண்டும். ஏனென்றால் அந்த முடிவுதான் நமக்குள்ளும் சக்தி தரும் பக்தியை உருவாக்க முடியும்.